ஓம் நமச்சிவாய சிவாய நம. Dev Tamil Astro TV நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்க போவது 20-12-2023 சனி பெயர்ச்சி பலன்கள். அதில் முதலாவதாக மேஷ ராசிக்கு உண்டான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து அனைவரையும் அனுசரித்து செல்லும் பண்பை உடைய மேஷராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்து எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய விடாமல் முட்டுக்கட்டை போட்ட சனி பகவான் இப்போது நகர்ந்து பாக்கியஸ்தானம் எனப்படும் 11ஆம் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறார். சனி பகவான் கும்ப ராசியில் 20-12-2023 முதல் 6-3-2026 வரை சஞ்சரிக்க உள்ளார். இந்த அமைப்பு உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை வழங்கப் போகிறது. சோர்வும் சோகமும் ஓடி மறையும். சுறுசுறுப்பாவீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் இப்பொழுது நீங்கும். தீர்க்கமாக முடிவெடுப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பண வரவு பல வகைகளும் உங்களுக்கு வந்து சேரும். எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்க முடியாத நிலை இருந்ததே, அது இப்பொழுது மாறும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பூசல்கள் விலகும். ஒருவருக்கொருவர் கலந்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். உங்கள் மனதுக்கு பிடித்தமான வீடு மனை அமைய இப்பொழுது வாய்ப்புண்டு. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்த தம்பதிகளுக்கு அந்த பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். மகன் அல்லது மகளுக்கு அயல் நாட்டில் உயர்கல்விகள் அமையும். பழைய கடன் பிரச்சனைகள் தீர்க்க வகை பிறக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். உங்களை வளர்ச்சியைக் கண்டு பிரமிப்பார்கள். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சகோதர வகையில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். அவர்களின் திருமணத்தில் இருந்த தடைகள் இப்பொழுது நீங்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு இப்பொழுது வாய்க்கும். புதிய கௌரவ பதவிகள் தேடி வரும். வழக்குகளில் இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலை மாறி சாதகமாக தீர்ப்பு வந்து சேரும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உங்கள் ராசியை சனி பகவான் பார்ப்பதால் தேவையற்ற கோபமும் சலிப்பும் ஏற்படும். உடலில் அலர்ஜி போன்ற தொந்தரவுகள் வரக்கூடும். ஆனாலும் மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுப்பீர்கள். சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அஜீரணம் முதலான உபாதைகள் இப்பொழுது ஏற்படலாம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும்.
சனி பகவான் உங்களின் ராசிக்கு 5ஆம் வீடான சிம்மத்தை பார்ப்பதால் குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்ட வேண்டும். அவர்களின் படிப்பில் உரிய கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சனி பகவான் உங்களின் 8ஆம் வீடான விருச்சகத்தை பார்ப்பதால் தூரதேச பயணம் இப்பொழுது உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டத்தில் பயணத்தின் போது கவனம் வைப்பது மிகவும் அவசியம். வியாபாரம் தொழில் சூடுபிடிக்கும். இதுவரை விற்காமல் தேங்கியிருந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். பணியாளர்கள் கூடுமானவரை உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். லாபம் அதிகரிக்கும். கடை அல்லது அலுவலகத்தை வசதியான புதிய இடத்துக்கு மாற்றுவீர்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்வீர்கள். ரியல் எஸ்டேட், பதிப்பகம், சிமெண்ட் வகைகளில் லாபம் உண்டு. பங்குதாரர்கள் உங்களுக்கு இப்பொழுது பக்கபலமாக இருப்பார்கள். நிர்வாக திறமை கூடும். இதுவரை தொல்லை கொடுத்த அதிகாரி மாறுவார். உங்கள் ஆலோசனை பாராட்டப்படும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் அனைத்து வகையான உயர்வுகளும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். மறுக்கப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரியும் நண்பர்களுக்கு புதிய வேலையும் வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல சம்பளமும் சலுகைகளும் இப்பொழுது கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி திக்கி திணறி தவித்து கொண்டிருந்த உங்கள் வாழ்வில் திருப்பத்தை தருவதாகவே அமையும். உங்களுக்கு பரிகாரம் திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஸ்ரீவைகுண்டம் எனும் ஊரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கைலாயநாதர் சன்னதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தங்கும். அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.